கட்டுன்கைத்த பங்கார்த்த பகார்த்தளே மாட்டி பா அடி மா நே எங்களு ಇವಾಗ ತಾನೆ ಲಗ್ನಕ್ಕೆ ತೈತಲ್ಲ ಮಗುವ ಇಷ್ಟು ಬೇರೆ ಅದನ್ನ ಬಿಡ್ತೆ ಅದೇನ ಯಾರ ಕೇಳಿದ ಮುಚ್ಚೆ ಬಾಯಿ ಸಾಕು ಹ ಇವಾಗ ತಾನೆ ಲಗ್ನಕ್ಕೆ ನಿಂಗೆ ಕೇಳ ಮಾತ್ರ ಹೇಳ್ತಾ ಇತ್ತು ನಿಂಗೆ ಇಲ್ಲಿದೆಯಾ ಅಂತ ನಾನು ಕೇಳೋದು ಕೈ ಸಾಕು ಬಾಯಿ ಮುಚ್ಚತ್ತೆ ಏ ನನ್ನ ಮಗಳು ನಾನು ಗಿಲ್ಬಿಡ್ತೀನಿ ಯಾರು ಕೇಳಿಸ್ಕೊಂಡ್ ನಿಜವೇ ಅಂದರ್ವ ಹ ನೀನ್ ಎಂತ ಮೈಗಳಿ ಅಂತ ನನ್ ಕೇಳಿದ ಹಾ ಇವಾಗ ತಾನ ಮಗು ಆಟ ಇತ್ತು ಇವಾಗ ಇದಕ್ಕಿದ್ದಂಗೆ ಹೇಳ್ತಾ ಹಾ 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 ಇಂಥ ಬುದ್ಧಿನ ಕಲೀಲೇ ನೀನು ನಾನೇ ಗಿಲ್ ಮಗುನಾಥ ಎತ್ಕೊಂತೀನಿ ಬಾ ನಾಂಗ್ ಹೇಳ್ಬಿಡು ನನ್ ಮಗು ನಾನು ಎತ್ಕೊಂತೀನಿ ಗಿಲ್ ಬಿಟ್ಲಾ ಹ ಜ್ವರ ಗಿಲ್ದ ಗಿಲ್ದ ನನ್ ತಿಳಿಯೋದು ಬೇಕಮ್ಮ ಚತುವ ಮಲ್ಕೆ ಇಬ್ರು ಚಟ್ ನಡಗ ಮಾಡಿ ನನ್ ಮಗಳು ಕೈಯ ಬಿಡ್ತಾ ಇಲ್ಲ ನಾನು ಮಗು ನೋಡ್ಕೊಬೇಕು அத்த ஜந்த ஏன் பதித்தியா நான் மகன் நான் நோட் ஏன் கல்த்தி அந்த நீவாங்க ஏன் வர்த்தீர ஏன் மகன் அதுக்கீ மொபைல் தா மகன் கொடுக்க கொடுங்க மத்தி அது நான் எல்லாம் மொபைல் தா நகை ஆகலா ஷி எஸ்டு புத்தி மகூன் கிள்விட்ட நோட் மனிக்கு கேசா மாத்த நீ நோடேனோ நான் மகூன் கிளிகிள் மாசாபேட் நீ அவ் யார வந்தோ கௌரி ಹೇಳ್ಕೊ ಬಂದಿದ್ದು ಸ್ವಸ ಏನು ಮುದ್ಕೊಂಡು ಹೋಗೋಣಂತೆ ಅದಕ್ಕ ಮಗುಕೇನ ಚೆನ್ನಾಗಿಲ್ಲಂತೆ ಹೋಗಪ್ಪ ಮುಗುನ್ ಹಂಗೆ ಅಂತ ಕೃಷ್ಣನ್ ಕಳ್ಸಿದ್ಲು ಅದೇನು ಅವ್ರ ಮನೆಗೆ ಯಾರು ಇಲ್ಲ ಒಬ್ರಲ್ಲ ಅಂತ ಇಬ್ಬರವ್ರೆ ಮಕ್ಳು ಅವ್ರನ್ನ ಕಲ್ಸಕ್ಕಾಗಲ್ಲ ನಮ್ಮ ಕೃಷ್ಣ ಏನು ಕಲ್ಸಿದ್ದು ಹಿಂಗೆ ಬಾಯಿಲ್ಲ ಇಲ್ಲಮ್ಮ ನಾವು ಹಂಗೆಲ್ಲ ಕಲ್ಸಲ್ಲ ಕೆಲ್ಸದವಂತ ಹೇಳಕ್ಕಿಲ್ಲ ಏನಕ ಇಲ್ಲ ಕಣ್ಣಿ ಬಿಳಿ ಅವರೆಲ್ಲ ಸ್ವಾರ್ಕ್ ಹೋಗೋರಂತೆ ಸ್ವಾರ್ಕ ಹೋಗಿದ್ರೆ ಅವು ನೆನ ಹೋಗು ಐದು ಹೋಗು ಹೋಗು ஓகே முல்ட்டு ஒலேஸ் இவ்வளோ நங்கே கிருஷ்ண நோட் கொண்டு ஆஹ் நக்கே இஷ்டாகலம்மா ஏன் அவங்க ஓகே அவ்வளோசாரி நம் சன்சார நம்லி விட அவ் மனிய கண்ட் மக்கள் எல்லாம் தாட் கொரேன் இவ்வளவு காலிங் ஐதெல்லாம் இங்க ஓடாட்ல போகல ஆ டெம லேட் ஆச்சா ஓ பகவந்தா புதுக்கூட ஓ ಇನ್ನೂ ಒಂದ್ ದಿವ್ಸಕ್ಕೆ ಕೂಗಿ ಅವ್ನ ಊಟಕ್ಕೆ ಇಕ್ಕೋಣ ಮಾತಾಡ್ಸೋಣ ಅನ್ನೋದು ಏನಿಲ್ಲ ನೀಮ್ಮನ ಕೆಲಸ ಮಾತ್ರ ಬೇಕವ್ನು ಮೌ ಏನಾ ಅಪ್ಪ ಊಟ ಊಟ ಬೇಕಂತೆ ಬಿರು ಬಿರು ಬಿಕ್ಕೊಳ ಊಟ ಅಲ್ಲಿ ಕೆಲ್ಸ ಮಾಡ್ತವ್ರು ದಿಸ್ಲಾಕ ಅವ್ಳು ಅಟ್ಟು ಅವಳಿನ ಅಡಿಗೆನ ಮಾಡಿಲ್ಲ ಅಲ್ವಾ ಏನೋ ಮಾಡೋದು ನೀನು ಏನು ಮಾಡ್ತಾಯಿದ್ದೆ ಬೆಳಗ್ಗೆ ಅಡಿಗೆ ಮಾಡಕೋಲ್ಲ ಅನ್ಕೆಂಡ್ ಹೋಗೋಣ ನೋಡಿ ನಮ್ ನಾಗಮ್ಮನ ಯಂಗ್ ಬಿರು ಬಿದ್ದನ ಅಡಿಗೆ ಮಾಡ್ತಾಳೆ ಏನಾಗಮ್ಮ ಹಾ ಏನಾಗಮ್ಮ ನಮ್ಮಅಮ್ಮನ ನಾಗಮ್ಮನ ನಾಗಮ್ನು ನಾನು ನಮ್ಮಅಮ್ಮನಿಬ್ಬರ ಇರೋದು ನಮ್ಮಅಮ್ಮನ ಎಷ್ಟು ಬಿರಿಬಿನ್ನ ಅಡಿಗೆ ಮಾಡ್ತಾಳೆ மீன்கா யமுனா மீன் நாகம்னா இவள் கேள்வி ಕೇಳಣಿ ಏನ್ ಐಶಾ ಯಾಕ ಬೆಳಗ್ಗೆ ಈಚ್ಕ ಬಂದಿಲ್ಲ ಬಾ ಯಾಕ ಬೆಳಗ್ಗೆ ಈಚ್ಕ ಬಂದಿಲ್ಲ ನೀನು ಇಲ್ಲ ಕೆಲ್ಸ ಇತ್ತು ಕೆಲ್ಸ ಮಾಡ್ತೈತೆ ಹೌದಾ ಇನ್ನೇನ್ ಕಳ್ಳಣಿ ಏನಿಲ್ಲ ಮಹೇಶ ನೀನು ತಿರ್ಗಾ ಆಸ್ ಕೊತ್ತೀವ ಇಲ್ಲ ಒಂದ್ ತಿಂಗ್ಳ ರಜೆ ಕೊಟ್ಟವ್ರೆ ಎಕ್ಸಾಮ್ ಕಾ ಓದ್ಕೋಣಕ ರಜೆ ಕೊಟ್ಟವ್ರೆ ಆಮೇಲೆ ಓದ್ತೀನಿ ಬಾ ಹೋಗ್ಲಿ ನಮ್ ತೊಳ್ಕೊ ಹೋಗೋಣ ತೊಡತ ಕೆಲ್ಸ ಮಾಡೋಣ ಇಲ್ಲ ನನ್ ಮನೆಗ್ ಕೆಲ್ಸ ಆಯ್ತಾ ಓದ್ಕೊಬೇಕಲ್ಲ ಎಕ್ಸಾಮ್ ಕಾ ಇಲ್ಲ ಅಂತಂದ್ರೆ ಪೈಲಾಗ ಓದ್ತೀನಿ ಅಷ್ಟೇ ನಾನು ಬೆಳಾ ಬೇಡ ನೀನ್ ಪೈಲಾಗ ಕುಡ್ದು ಪಾಸ್ ಆಗ್ಬೇಕು ನೀನು காசாக் கஷ்டப்பட்டு ஓதப்பா உம் ஓத்க ஓத்கல் நான் இஷ்டி அய்யோட்ல சவிதம் சவிதமா யாரும் நீ சித்தாபுரே சித்தாபுரம் இங்கே வந்தா சவீதம் நூறுக்கு அதுக்கு மாதாட் கொடுத்து சவீதம்னா ஆமா ஏனாய்த்தமா சவிதம் ஏனா நீர் அந்த அது நீத்தேன் இதாக மகூங்க ஆஹ் அது மகத கழ இல்லே அல்ல ஆக்சுவ ஜேதே அய்யோ யோன மகனா இல்லலம்மா சவிதம் ஜான எல்லாம் கண்டித்தியம்மா ஆஸ்பத்திரி தான் எதிர அய்யோ ஏன்னா எச்சு கம்மி மாச ஒ மகுக்க ஏனா மாசி நீவா நோட்னே ஆஸ்பத்திரிக்கெல்லாம் கேட்கணா ஏனும் மேலில் ஜரம் அய்யோ சரிதம் பஸ் மகன் எதுக்கமா எதுவா யாது ஆஸ்பத்திரி அட்மிட் எத்கமா நீனா ஏன் எங்குவா நீ ஜான எல்லாம் மகூ நோடம்மா எங்க அவனே அப்பய அப்பயா ஏய் அது மாவட்ட படுக்க வேணா சவீதம்மா ஏழம்மா நீங்க பரபாது வந்து வதுக்கோங்க நீங்க ஆஸ்பத்திரிக்கு மகூனம் பாழை பதிவா மகள கழிப்பிடறதல்லம்மா மகனா ஏன் மக ஆஸ்பத்திரி அட்மிட் அசே ஜன நீங்க மகிங்களா ரொம்ப அய்யாது ஏன் இல்ல அல்லே இல்லை அந்த இன்னும் நீன்த்தே அவ் மகன் மன்க்க அல்லுன எத் துன் கேன் அந்த அதுக்குதா கண்டிப்பது ஒய்யம் மகூ தோர்ஸ் போட்டா ஏன நே அங்கு மேல ஆஸ்பத்திரிக்க நடிரம்மா நம்ம சூரேஷ மகூ மேல அது பாதுகாத்துக்கோங்க எதுலம் மகூரா நெடீனா நீங்க கட்ஸ் கட்னா ஹம் ஆய்ரப்பா நீனங்க்ணி கிஷ்ணா நான் அவரஸ்க்குள்ளீர நானுத்த மகூரா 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 சவீதா நீவா டைம நான் சாஸ்க்காக ஆஹ் பண்டித் தோர்விட்ட மேலாகி ஒன்னெட் ஆஸ்பத்திர அட்மிட் நடி மகூ மக கழே வரனே இல்லைங்க மகூ கேளு மகூ நான் ஆஸ்பத்திரி தோர்ஸ் தீனி முந்துவர